ஒரு வாட்ஸ்அப் வீடியோவில் அசைவம் சாப்பிட்றவங்களுடைய ஆயுட்காலம் ரொம்ப கம்மி, சுத்த சைவமாக இருக்கிறவங்களுடைய ஆயுட்காலம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இறைச்சி சாப்பிட்றவங்களுடைய வாழ்நாள் சீக்கிரம் முடிஞ்சிடும், ரொம்ப சீக்கிரமே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம பார்த்து சொல்ல முடியும். மனிதனுடைய ஒத்த மெட்டபாலிசம் சேர்ந்தது தான் எலிகள். அதனால தான் மருந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி எல்லாத்துக்குமே எலிகளை ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி எலிகளை எல்லா வகையான உணவுகளையும் கொடுத்து அதனுடைய ஆயுட்காலத்தை கணக்கு பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஆராய்ச்சி முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டு நல்ல கொழுத்து இருந்த எலிகளுடைய ஆயுட்காலம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த மாதிரி அதிகமான கொழுப்பு சாப்பிட்ட அந்த எலிகளுக்கு வாழ்நாளில் எப்பயுமே குறைந்த வயதில் சர்க்கரை வியாதி வரலை, இதய பிரச்சனைகள் வரல, அதனுடைய மெட்டபாலிசத்தில் எந்த விதமான சேஞ்சஸும் நடக்கலை, ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கு. இந்த ஆராய்ச்சி முடிவு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு அதிகம் நிறைந்த அசைவ உணவுகளை சாப்பிடும் பொழுது மனிதனுடைய ஆயுட்காலம் அதிகரிக்குது அப்படின்றது. ஆனால் மனிதனுடைய ஆயுட்காலம் குறையிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெட்டபாலிக் சிண்ட்ரோம், சர்க்கரை வியாதி, இதய பிரச்சனைகள், இரத்த அழுத்தம், உள்காயம், இது மாதிரி பல பிரச்சனைகள். இந்த மாதிரி அத்தனை பிரச்சனையையும் அதிக கொழுப்பு உணவு சரி பண்ணுது அப்படின்றத நாம பல தடவை சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்போ சாதாரண உணவு முறையில இருக்கிற ஒருத்தர் அதிக அசைவம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையும் பேலியோவும் பொருத்தி பார்க்கக்கூடாது. சாதாரண உணவு முறையில இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை தான் எரிபொருளா உடம்புல இருக்கு. அப்போ அவங்க அதிக இறைச்சி எடுத்து கொழுப்பு அதிகமாக சேர்க்கும் பொழுது உடல்ல பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் பேலியோ உணவு முறையில அதிக இறைச்சி அதிக கொழுப்பு எடுக்கிறது சாதாரண உணவு முறையோட பொருந்தி போகாது. ஏன்னா பேலியோ உணவு முறையில நாம கொழுப்பு தான் சக்தியா இருக்கிறோம். அப்போ அதிக இறைச்சி அதிக கொழுப்பு எடுக்கும் பொழுது அது சக்திக்கு பயன்படுறதுனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வர்றதில்லை, உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கு. புரதமும் பார்த்தீங்கன்னா நம்ம சரியான அளவுல தான் எடுக்கிறோம். சாதாரண உணவு முறையில் என்ன பண்றாங்கன்னா, நிறைய ஜங்க் ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸ் இது மாதிரிலாம் நிறைய ஆட் பண்ணிக்கிறாங்க. அதோடு சேர்த்து அசைவமும் சாப்பிட்றாங்க. அது மிகவும் தவறு. ஏதாவது ஒரு ப்ராப்பரான உணவு முறையில் இருக்கிறது தான் சரியான ஆரோக்கியத்துக்கு சரியான ஒரு வழிமுறையாக இருக்கும். மனிதனுடைய நீண்ட கால ஆயுட்காலத்துக்கு ஐஜிஎஃப் ஒன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் காரணம் அப்படின்றது ஒரு பெரிய ஆராய்ச்சியே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆராய்ச்சி முடிவுகள் படிப்படியாக வெளியில வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னமும் தொடர்ந்து ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, ஐஜிஎஃப் ஒன் அப்படின்ற ஹார்மோன் கம்மியாக இருக்கும் பொழுது மனிதனுடைய ஆயுட்காலம் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க.
பேலியோ உணவு முறையில் தொடர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு ஐஜிஎஃப் ஒன் அப்படின்ற ஹார்மோன் குறைந்த அளவில் தான் இருக்குது. அதனால நம்மளோட ஆயுட்காலம் அதிகமாகுது. இது இல்லாமல் இந்த நிறை கொழுப்பு குறைமாவு அப்படின்ற பேலியோ உணவு முறையில் நமக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்லப்படுற தொற்றா நோய்கள் அத்தனையிலிருந்தும் விடுதலை கிடைக்குது அல்லது மிகவும் குறையுது. இது ஒரு காரணமாக நம்ம சொல்றதுனால நம்மளுடைய ஆயுட்காலம் அதிகமாக தான் ஆகுது. ஸோ இறைச்சி சாப்பிட்டா, அசைவம் சாப்பிட்டா, கொழுப்பு சாப்பிட்டா மனிதனுடைய ஆயுட்காலம் குறையும் அப்படின்றது சரியான தகவல் கிடையாது.